Good morning student.
Good morning sir.
கா இம்பு கம்பு.
கா இம் பு கம்பு. இந்த வேர்டு வரல அப்படின்னா த்ரீ டைம்ஸ் அந்த மூணு லெட்டரையும் சொல்லி சொல்லி பார்த்தா வேர்டு வந்துடும். இது படிங்க பார்க்கலாம். கா
Canada Canada.
இல்லை இல்லை, ரெண்டாவது இருக்கிறது வந்து அந்த துணை எழுத்தும் டாவும் சேர்ந்துருக்கு. டை, அதுக்கு பேர் டை.
டை.
டை கை நீட்டி.
காடை காடை.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரியா?
ம்.
அடுத்து படிப்போமா?
ம்.
இது என்னது?
காராயும் கரையும்.
ரை வரல இங்க, ராதான் சென்டர்ல வர்றதுனால கா கா ரா இம்.
ம். கரையும்.
கரையும் இல்லம்மா, கா ரா இம்.
கரும்பு.
ம் கரம்.
கரம்.
ம் அப்படி சொல்லுங்க. சரியா?
ம்.
இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியானதாக ஒன்று எழுதணும் சொல்றீங்க, ஜாயின் பண்ணி.
ம்.
இது என்ன எழுத்து?
மாராயும் க- மாராயும்.
மறையும் இல்லை, மரம்.
மரம்.
ம ரா இம் மரம். சொல்லுங்க.
மரம்.
ம் அதில் என்ன லெட்டர் இருக்கோ அதை கரெக்டாக சொல்லிட்டு அந்த வார்த்தை வந்துடும். ஓகேவா?
ம்.
இங்கே பாருங்க, சிம்பிளாக நம்ம பாடியில் இருக்கிற ஒரு எழுத்து இதை சொல்கிறேன் பாருங்க.
ம்.
கா
கா
என்ன படிங்க? ரெண்டாவது இருக்கிறது என்ன எழுத்து தெரியுதா?
நீ.
இல்லை. மூணு சொல்லி நான் மேலே புள்ளி வச்சா என்ன சொல்லி கொடுத்தேன்? இன் இன் இன்
நீ. இன். காயின் கையின்.
கண்.
கண்.
கா இன் கண் சொல்லுங்க.
கண்.
ம்
காயின் கண்.
ம் ஓகே. சரி, முன்ன வந்து எழுதே தான் வருது இப்பயும். வா
வா இன் டா.
டி பாது டி டி டா மேல கீழே சுழிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. டி
டி டி டி டா டி.
நோ நோ வா
வா
இன்
இ
டி.
டி வண்டி.
அவ்வளோதான் அவ்வளோதான். உங்களுக்கு இதை ஜாயின் பண்ண தெரியலனா ஒரு த்ரீ டைம் அந்த மூணு லெட்டரையும் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜாயிண்ட் ஆகிடும்.
ம்
சரியா? பாருங்க, அன்னைக்கு சொன்னது எழுதுறேன் பாருங்களேன்.
ம்.
இந்த இது சொல்லுங்க. மா
மா ஈட்டை மட்டை.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அது வந்து துணை எழுத்து. ஓகேவா?
ம்
நானா எப்படி இருக்கும்னா இங்கே பாருங்க, நான் இப்படி இருக்கும், இப்படி லைன் போட்டு இப்படி இருக்கும். இதுதான் நான். ஓகேவா?
ம்
இப்போ இங்கே மேலே வந்து வர்றது வந்து இது துணை எழுத்து. இப்படி வரும், இந்த இப்படி வரும் இந்த இடத்துல.
ம்
இது வந்து துணை எழுத்து. ஓகேவா?
ம்.
ஓகே. மா it tie
மட்டை.
மட்டை. அவ்வளோதான். ஒண்ணுமே இல்லை, அந்த மூணு எழுத்தையும் ஜாயின் பண்ணி சொன்னீங்கன்னா வந்துடும், மொத்த வேர்டு வந்துடும். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஈஸியானது ஒன்று போடுறா.
ம் ம்.
ம் பாருங்க. ம் படிங்க.
கா
மறுபடியும் சொல்லுங்க.
காய் இட்டை கட்டை.
மறுபடியும் ஒரு முறை இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். கா
காய் இட்டை கட்டை.
டை. அவ்வளோதான். சரியா?
ம்
கா it tie tie.
ம்
இப்போ உங்களுக்கு ஈஸியானது ஒன்று எழுதுறேன், படிங்க பார்க்கலாம். இது நெடில் எழுத்து பா.
ம் ம்
ம் எந்த எழுத்து உங்களுக்கு தெரியல. பா கிட்ட துணைக்கால் இருந்தால் என்ன பண்ணும்? அது நெடிலா மாறிடும். சரியா?
ம்.
பா பா இட்.
பா பா இட் டி
அடுத்த எழுத்து டீல டூ.
டு பா டு.
பா டூ. ஆ பா it two. பாட்டு பாடும் இல்லையா?
ம்.
அதான் அந்த பாட்டு தான். சரியா?
பட்டு.
ஆ பாட்டு சாங்கு. உங்களுக்கு இங்கிலீஷில் புரியுற மாதிரி சொல்லணும்னா சாங்கு. ஓகேவா?
ம்.
சாங்குன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு இப்போ ஒரு வாட்டி சொல்லுங்க. பா
இட்டை பட்டை.
ம், இல்லாத எழுத்து சொல்றீங்க பாத்தியா? கரெக்டா சொல்லணும். பா
பாட்டை பா
இங்க டை இல்லப்பா, டூ இருக்கு. டூ டூ இருக்கு. சரியா?
பாட்டை பா.
நான் சொல்றத காதுல வாங்க முதல்ல, ஓகேவா?
ம்.
பா இட் டூ.
பாட்டு
ம், பா it two, பா டூ.
பட்டு
பட்டு இல்ல, பாட்டு. இது நெடில் எழுத்துப்பா, ஓகேவா?
பாட்டு.
பாட்டு. நான் சொல்ற மறுபடியும் ஒரு வாரம் சொல்லுங்க.
ம்.
பா it two.
பட்டு.
இது பா வந்து குறில் எழுத்து இல்லம்மா, நெடில் எழுத்து, ஓகேவா?
ம். ம்.
பா
இட்
டூ, பா டூ
பாட்டு.
அப்படிதான் சொல்லணும், சரியா?
ம்.
ஈஸியாக ஒன்று எழுதுறோம் பாருங்க. சா இட்
சா இ
டை.
தை தா தட்டை.
ஆ, சாட்டைன்னு எப்ப சொல்லணும்னா சாக்கிட்ட துணைக்கால் இருந்தாதான் அது நெடில் எழுத்து. சான்னு நீட்டி சாட்டைன்னு சொல்லணும், சரியா?
ம். ம். ம்.
ஓகே, அடுத்து அடுத்து படிக்கலாமா?
ம்.
ப இல் லா இம். படிங்க. ப
ப
இல்
இல்
லா.
ல இம் பழம்.
ம், இல்ல இல்ல, இது ஃபோர் லெட்டர் இருக்குது, கவனமா ஜாயின் பண்ணும். ப
ப
இல்
இல்
லா.
லா.
சொல்லுங்க. பா இல்.
பலைலா பலை.
இல்லப்பா, பா இல் லா சொல்லுங்க.
பழல்.
இல்ல, லை இல்லைங்க, லா தான் இருக்குது, கவனமா படிக்கணும். பா இல் லா சொல்லுங்க.
பலா.
இந்த இல்ல விட்டுறீங்களே, பா இல்லா பல்லா.
பல்லா.
கடைசியில் என்ன இருக்கு? இம்.
இம்.
ஜாயின் பண்ணுங்க. பா இல்லா இம்.
பழையா பழமு.
இல்லப்பா இல்லப்பா, பா இல்லா இம் பள்ளம் சொல்லுங்க.
பழம்.
பா
பாயில்லம் பழம்.
பழம் இல்ல, பள்ளம்.
பள்ளம்.
நம்ம நடந்து போகும்போது வரும்ல பள்ளம்,
ம்.
அந்த பள்ளம் இது. பா இல் லா இம் சொல்லுங்க.
பழம்.
பழம் இல்ல, பள்ளம்.
பள்ளம் பள்ளம்.
நீங்க கவனிக்கணும், நான் என்ன சொல்றேன்னு கரெக்டா சொல்லணும். இப்போ மூணு லெட்டர்ல எழுதியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லெட்டர் தான் படிங்க டக்குன்னு.
காராடி கரடி.
ம் அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். கரடி கரடி.
கடி.
ம் அவ்வளவுதான். இந்த மாதிரி ஈஸியான வேர்டை படிக்க படிச்சு பழகணும். இது படிங்க.
வாய் லி வள்ளி.
வழி சொல்லுங்க. வழி.
வள்ளி.
வள்ளி இல்ல, வழி.
வள்ளி.
வழி.
வள்ளி.
ம் இது படிங்க. கா
I D D கடியில்.
இல்ல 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 இல்ல, அந்த எழுத்து கரெக்டா ஜாயின் பண்ணணும். கா
கா
it
it
D
D கட்டி.
கட்டி. கடைசியில இல்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கணும். சரியா? கா it D இல் சொல்லுங்க.
கட்டில்.
கட்டில். அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, ஈஸியா ரெண்டு லெட்டர்ல தான் எழுதியிருக்கிறேன். மா
மா
ம் லை
லை மலை.
ம் மழை. ரெயின் வருதுல்ல, ரெயின், அது அந்த மலை தான் இது. சரியா? ஓகே. இது படிங்க. வா
வாய் லி வள்ளி.
வள்ளி, very good. இப்படி தான் ஜாயின் பண்ணி படிச்சிடணும் ஈஸியாக, சரியா?
ம்.
இது படிங்க. தா
தா இ லி தள்ளி.
அவ்வளோதான், தள்ளி. ஓகேவா?
ம்.
இப்படி தான் நம்ம எழுத்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி படிக்கணும்.
ம்.